அகலமான பாதை அழிவுக்கு செல்லும் பாதை என்கிறார் இயேசு. அது பாவத்தின் பாதையும் கூட, பல பேர் நடந்து செல்கிற பாதை. உலகம் போகிற போக்கிலே உலகம், பொருள், பணம் இதற்கு முக்கியத்துவம் கொடுத்து செல்கிற மனிதர்கள் நிறைய பேர். ஒடுக்கமான பாதை வாழ்வுக்கு செல்லும் பாதை. சில சமயங்களிலே துன்பத்தை தாங்க வேண்டும், தியாகம் செய்ய வேண்டும். அதை தான் இயேசு தெளிவாக இன்ற நற்செய்தியிலே கூறுகிறார். அதோடு கூட அந்த பொன்மொழி, பொன் விதியையும் கேட்டோம். பிறர் உங்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று நீங்கள் விரும்புகின்றீர்களோ அவற்றை பிறருக்கு செய்யுங்கள். எவ்வளவு உன்னதமான வார்த்தைகள் இவை. நான் அன்பு செய்யப்பட வேண்டும், நான் மன்னிக்கப்பட வேண்டும். நீ அன்பு செய், நீ மன்னி, பிறருக்கு செய். நான் மதிக்கப்பட வேண்டுமென்றால் பிறரை மதிக்க வேண்டும். எனக்கு இந்தந்த பொருள் வேண்டுமென்றால் பிறருக்கு அந்தந்த பொருள் இருக்கிறதற்கு கொடுக்க வேண்டும். எனக்கு நல்ல சாப்பாடு வேண்டும், நல்ல உடை வேண்டும், இருக்க இடம் வேண்டுமென்றால் எல்லோருக்கும் அது இருக்கிறதா? உறவினர்கள், நண்பர்கள், சுற்றி இருப்பவர்கள், அவர்களுக்கு என்னால் உதவி செய்ய முடியுமா? இப்படி தான் போய்கொண்டே இருக்கும். யோசித்து பார்ப்போம் ஆண்டவர் இயேசுனுடைய வார்த்தைகளை. நம்முடைய வாழ்வுக்கு அது சிறந்த வழி. இறைவனை அடைய, முடிவில்லா வாழ்வை அடைய, மோட்சத்தை அடைய இயேசுவின் வழி சிறந்த வழி. இறைவன் என்று வாழ்த்து பெறுவாராக.